AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு இடத்துல பனிரெண்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சோம். பனிரெண்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இது AIADMK சாதனை. அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, நான்கு பொறியியல் கல்லூரி, நான்கு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிரம்மாண்டமான ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா எல்லாம் கொண்டாந்து AIADMK ஆட்சியில. அதனால கல்வி கற்போடைய எண்ணிக்கை உயர்ந்தது. மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் உயர்கல்வி படிச்சாங்க. AIADMK ஆட்சிக்கின்ற பொழுது, மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை, கல்வியிலே புரட்சி ஏற்படுத்தியதன் விளைவு அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்தாங்க. அதனால கல்வி கற்போடைய எண்ணிக்கை உயர்ந்தது. கல்லூரி அதிகமாக இருந்ததுனால கற்போடைய எண்ணிக்கை உயர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு.